அம்மா அவங்களுக்கு ஒரு நல்ல கதை சொல்ல வந்துட்டேன். அதாவது அக்பர் பீர்பால் இவங்க ரெண்டு பேரும் சிறந்த நண்பர்கள். அதாவது அக்பர் வந்து ஒரு தடவை அரசபையில் அமர்ந்திருக்கிறாரு. சபையில் நிறையா பேர் கூடியிருக்காங்க. அப்போது அரசு சம்பந்தப்பட்ட நாட்டின் பல விஷயங்களை பிரச்சனைகளை பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு வியாபாரி அங்கே ஒரு வழக்கு கொண்டு வர்றார். அரசரும் அந்த வியாபாரியுடைய வழக்கை விசாரிக்கிறார். அந்த வியாபாரி சொல்கிறார், அவருடைய பிரச்சனையை சொல்கிறார். அதாவது வியாபாரி என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒரு பையில் நிறைய தங்க காசுகளையெல்லாம் முடிச்சு போட்டு என்னுடைய மர அலமாரியில் நான் வச்சுருந்தேன். ஆனால் அது மறுநாள் தற்செயலாக அதை தேடும்போது அந்த தங்க காசுகளை காணோம். ஆனால் எனக்கு வந்து என்னுடைய வீட்டில் நாலு வேலைக்காரங்க இருக்காங்க. நாலு வேலைக்காரங்களும் ரொம்ப வருஷமாக வேலை பார்க்குறாங்க, ரொம்ப நல்லவங்க. ஆனால் அவங்க மேலே தான் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. யாராச்சும் ஒருத்தரை அடித்து கேட்டோம்னா மற்ற மூணு பேரும் வேலையை விட்டு நின்றுவாங்க. அதனால் இவங்களை தண்டிக்காமல் யார் திருடர் அப்படின்னு சொல்லி எனக்கு கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த வியாபாரி சொல்கிறார். அப்போ அரசர் வந்து அக்பர் யோசிக்கிறார். பொதுவாக ஒரு திருடனுங்களை அடித்து தான் விசாரிப்பாங்க. இவர் என்னென்ன அந்த வியாபாரி நாலு வேலைக்காரங்க மேலே சந்தேகப்படுறாரு. ஆனால் அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கும் போது அவங்கள அடிக்கக்கூடாது, அடித்து அவங்க வேலையை விட்டு நின்றுவாங்க, ரொம்ப வருஷமாக வேலை பார்க்குறாங்கன்னு சொல்கிறாரே, என்ன பண்ணலாம் அப்படின்னு அக்பர் யோசிக்கிறார். அதுக்கப்புறம் பீர்பாலை கூப்பிட்றார். அக்பர் சொல்கிறாரு, பீர்பால் நீங்கள் ரொம்ப புத்திசாலி, எப்படியாச்சும் இந்த வியாபாரியுடைய வழக்கை நீங்கள் தான் சரி பண்ணணும், இந்த வழக்கில் நல்ல விதமாக அந்த குற்றவாளியை திருடன் யாருன்றதை கண்டுபிடிச்சி சொல்லுங்கன்னு சொல்லி பீர்பால்கிட்ட அந்த வழக்கை ஒப்படைச்சிடுறார். சரி அப்படின்ட்டு மறுநாள் பீர்பால் என்ன செய்கிறாரு, அந்த வியாபாரிக்கிட்ட வேலை பார்க்குற நாலு பேர்த்தையும் வர சொல்கிறார். பீர்பால் அவங்க நாலு பேர்ட்டையும் நல்லா விசாரிக்கிறார். அந்த நாலு பேருமே வேலைக்காரங்க நாலு பேருமே திரும்ப திரும்ப நாங்கள் குற்றமே எதுவுமே செய்யலை, நாங்கள் இந்த காசை தங்க காசை நாங்கள் திருடவே இல்லை அப்படின்னே திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. உடனே சரின்ட்டு பீர்பால் சொல்கிறாரு, நீங்களா குற்றத்தை ஒப்புக்கொள்வீங்கன்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் ஒப்புக்கொள்ளலை. சரி பரவாயில்ல, என்கிட்ட நாலு மந்திர குச்சிகள் இருக்குது, அந்த குச்சிகளை வச்சு தான் நான் குற்றத்தை கண்டுபிடிக்கணும் போல் தெரியுது, சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாரு, நான்கு குச்சிகளை எடுத்துகிட்டு வர்றார். பீர்பால் எடுத்துகிட்டு வர்றார். எடுத்துகிட்டு வந்து நாலு பேர் கையிலையும் ஒவ்வொரு குச்சியை கொடுத்துட்றாரு. அப்போ பீர்பால் சொல்கிறாரு, அந்த வேலைக்காரங்க அந்த வியாபாரி வீட்டில் வேலை செஞ்சு குற்றவாளின்னு சொல்லி நிற்கிறாங்கல்ல, அந்த நாலு பேர் கையிலையும் நாலு குச்சி ஆளு கொண்டு கொடுத்துட்டாரு.
கொடுத்துட்டு பீர்பால் என்ன சொல்கிறாரு, இந்த குச்சிகளை நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க, இந்த குச்சிகள் மந்திர சக்தி வாய்ந்தவை. யார் குற்றவாளியோ, யார் அந்த தங்க காசை எடுத்தாங்களோ அந்த குற்றவாளியுடைய குச்சி என்ன செய்யும், நாலு அங்குலம் நீளமாக உசந்துரும், அந்த குச்சி உயரமாக வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு மந்திர குச்சி இது. இதை நான் வாங்கிட்டு வந்து விசாரித்து வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்கள் இன்றைக்கி போயிட்டு நாளைக்கு காலையில் நீங்கள் இந்த இடத்துக்கு இதே இடத்துக்கு வந்துருங்கன்னு பீர்பால் அனுப்பிச்சி விட்டுறாரு. நாலு பேரும் வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்போது அந்த நாலு பேரில் ஒருத்தன் என்ன செஞ்சுருக்கான், உண்மையிலே அவன் தான் திருடன். அவன் தான் அந்த வியாபாரியுடைய அலமாரில் இருக்க தங்க காசை திருடனவன். அவன் ராத்திரி படுக்கும்போது யோசிக்கிறான், இது பீர்பால் கொடுத்த மந்திரக்குச்சி, நம்மளோ திருடோம் திருடி இருக்கோம், அந்த அந்த தங்க காசை நம்ம எடுத்திருக்கோம். அப்போ மந்திரக்குச்சி என்ன செய்யும், நாலஞ்சு உயரமாக போயிடும். அப்போ நம்ம என்ன செய்யணும், அதை நம்மளை குற்றவாளின்னு கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்ட்டு அந்த திருடன் என்ன செய்கிறான், தன்னுடைய வீட்டில் இருக்கிற கத்தியை வச்சு அந்த அந்த குச்சியை, மந்திர குச்சி கொடுத்துருக்காருல பீர்பால், அதில் நாலு அங்குலத்தை வெட்டிடுறான். வெட்டிட்டு அமைதியாக தூங்கிடுறான். ஏன்னு கேட்டால் ஒரு குற்றவாளியாக இருந்தால் மந்திர குச்சி உயரும். இவன் அந்த நாலு அங்குலத்தை வெட்டி விட்டாச்சுன்னா மந்திர குச்சி என்ன செய்யும், வளரும் போது சமமாயிரும் இல்லையா? அதனால் அவன் என்ன பண்ணுறான், நாலு அங்குலத்தை வெட்டி விட்டுட்டு இவன் தூங்கிடுறான். மறுநாள் எப்பயும் போல் நாலு பேரும் சேர்ந்து அந்த வேலைக்காரங்க பீர்பால் சொன்ன இடத்துக்கு போயிடுறாங்க. அப்போது பீர்பால் அந்த குச்சியை பூரா பார்த்துடுறாரு. பார்த்த உடனே மூணு பேர் குச்சியும் அவர் எப்படி கொடுத்தாரோ அப்படியே இருக்குது. ஆனால் அந்த காசு எடுத்தவனுடைய குச்சி மட்டும் குட்டையாக இருக்குது. ஏன்னா அவர் ராத்திரியில் நாலு அங்குலம் வெட்டி விட்டான்ல, அது கொஞ்சம் குட்டையாக இருக்குது. அப்போது பீர்பால் சொல்கிறாரு, நீ தான் அந்த நாலு அங்குலத்தை வெட்டி விட்டான்ல அவனை பார்த்தீங்க வா, நீ தான் குற்றவாளி, மற்ற மூணு பேர்த்தையும் நீங்கள் குற்றம் செய்யலை, திருடலை, தங்க காசை நீங்கள் திருடலை, வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு, அந்த மூணு பேர்த்தையும் வீட்டுக்கு போக சொல்லிடுறாரு. அந்த தங்க காசை எடுத்துட்டு அந்த குச்சியை வெட்டி விட்டான் பாருங்க, அவனை பிடிச்சிக்கிறாரு. பிடிச்சிட்டு அவர் சொல்கிறாரு, நான் குச்சி கொடுத்த நாலு குச்சியும் மந்திர குச்சியும் இல்லை, ஒன்றும் இல்லை, சாதாரண குச்சி தான். ஆனால் நான் வேணும்னே மந்திர குச்சின்னு சொன்னேன், நீ அதை நம்பிட்டு என்ன செஞ்சிட்ட, மந்திர குச்சின்னா நாலு அங்குலம் உயரமாயிரும், நம்மளை திருடன்னு கண்டுபிடிச்சிருவாங்கட்டு நீ என்ன செஞ்சிட்ட, நாலு அங்குலத்தை வெட்டி விட்டுட்ட. அப்போ அந்த குச்சி சாதாரண குச்சி தான், மந்திர குச்சி இல்லை. அதனால் வெட்டி விட்டதுனால குச்சி குட்டையாக போச்சு. அதனால் மற்றவங்களை விட உன் குச்சி தான் சிறுசாக இருக்குது, அப்போ நீ தான் குற்றவாளின்னு நான் கண்டுபிடிச்சேன். இது உன்னைய குற்றவாளி கண்டுபிடிக்கிறதுக்காக நான் செஞ்ச ஒரு யோசனை, அதனால் நீ தான் குற்றவாளின்னு சொல்லிட்டு அவர் பீர்பால் அந்த குச்சியை கொடுத்து கண்டுபிடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அவனை கூட்டிகிட்டு போய் அக்பர் பாதுஷாட்ட கொண்டு போய் பீர்பால் நிப்பாட்டுறாரு. இவர் தான் அந்த குற்றவாளி அப்படின்னு உடனே எப்படி கண்டுபிடிச்சிங்கன்ன உடனே, நாலு குச்சியை மந்திர குச்சின்னு சொன்னேன், இவங்க கொண்டு போயிட்டாங்க, இவன் குற்றவாளி, அந்த மந்திர குச்சி என்ன செய்யும், நாலு அங்குலம் உயரமாயிரும்னு சொன்ன உடனே ராத்திரி அதை வெட்டி விட்டுட்டான். மற்ற மூணு பேரும் அந்த குச்சியை நாங்கள் எப்படி கொடுத்தனோ அதே மாதிரி கொண்டு வந்துட்டாங்க, இவன் மட்டும் நாலு அங்குலத்தை வெட்டி விட்டுட்டான், அந்த குச்சியினுடைய அளவை வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னோடனே அரசர் வந்து அக்பர் பி அக்பர் பாதுஷா ரொம்ப சந்தோஷம் அடைகிறார். பரவாயில்ல, பீர்பால் தன்னுடைய அறிவு திறமையால் குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு அவனுக்கு தண்டனையை வழங்கி அந்த வியாபாரிக்கு அந்த தங்க காசுகளை வாங்கி கொடுத்துட்றாங்க. இவன் அந்த திருடனுக்கு தண்டனை கொடுத்துட்றாங்க. அப்போது அந்த வேலைக்காரங்களை பீர்பால் அடிக்கவும் இல்லை, அதே சமயத்தில் குற்றவாளியையும் கண்டுபிடிச்சிட்டாரு. அக்பருக்கு ரொம்ப சந்தோஷம். பீர்பாலுக்கு நிறைய பரிசுகளை கொடுத்து பாராட்டி அனுப்பிச்சுடுறாரு. வியாபாரியும் தன்னுடைய தங்க காசுகளோட வீட்டுக்கு போயிடுறாரு. குற்றவாளியை தண்டிச்சிடுறாங்க. இந்த அக்பர் பீர்பாலுடைய கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு ஒரு நல்ல கதையோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.